இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம், ஒரே மாதிரி எப்போவுமே நம்ம செஞ்சு சாப்பிடாம இந்த மாதிரி வித்தியாசமாக மொறு மொருண்டு நல்ல கிறிஸ்பியாக உங்களுக்கு டேஸ்ட்டாக ஒரு பக்கோடா செஞ்சு சாப்பிட போகிறோம். அதுவும் இறாலை வச்சு. நம்ம இறாலை வச்சு எப்போதுமே இறால் ஊறுகாய், இறால் தொக்கு, இந்த மாதிரி இறால் வடை அப்படி விதவிதமாக செஞ்சு சாப்பிடுவோம். இப்போ அதில் ஒன்று தான் இந்த இறால் பக்கோடா. இதெல்லாம் இது வரைக்கும் நீங்கள் செஞ்சு சாப்பிட்லனாக்கா இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்தில் செஞ்சு சாப்பிட்றலாம். வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், நான் பானுமா. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ இதில் ஒரு பூண்டு அப்படியே நம்ம தோலெல்லாம் உரிக்காமையே அப்படியே போட்டுருங்க. போட்டுட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக இந்த மாதிரி உரலில் லேசாக தட்டி இதை எடுத்துக்கோங்க. ஒரு பூண்டு சும்மா ஒரு 4-5 தட்டி எடுத்தால் போதும். இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துருவோம். இப்போ ரெண்டே ரெண்டு வெங்காயம் எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயமாக இருந்தாக்கா அதை நல்லா நம்ம நசுக்கி போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் பக்கோடா ரொம்ப ஃபேமஸ் நம்ம ஊர் பக்கத்தில். இப்போ பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீள நீளமாக நல்லா மெல்லிசாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கையால் இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டா மாதிரி, அதாவது உளுத்து விட்டா மாதிரி போட்டுக்கோங்க. இறால் இதில் ஒரு 1/4 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். அதை லேசாக உப்பு போட்டு அவிச்சி எடுத்துக்கலாம். இந்த தண்ணி அப்படியே இருக்கட்டும். இறாலில் விடுற தண்ணி தான் இது. தனியாக நம்ம தண்ணி எதுவுமே இதில் ஊற்றலை. இப்போ இந்த இறாலை இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து வச்சு அதையும் இந்த மாதிரி ஒரு லேசாக உரலில் குத்தி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி தனியாக லேசாக தட்டி எடுத்துக்குவோம். ரொம்பலாம் போட்டு நம்ம மிக்சியில் அரைச்சோம்னா கொல கொலன்னு ஆகிடும். அப்படி ஆகவே கூடாது. இது நமக்கு நல்லா மொறு மொறுன்னு இருக்குன்னு அதனால் இந்த மாதிரி ஒரு லேசாக தட்டி எடுத்தாவே போதும். இப்போ எல்லாத்தையும் நம்ம தட்டி எடுத்தாச்சு. இந்த தண்ணியோட அப்படியே நம்ம இப்போ இதில் கலந்துக்க போகிறோம். இப்போ வெங்காயம், அதே மாதிரி பூண்டு, இப்போ நம்ம தட்டி எடுத்து வச்சுருக்கிற இந்த இறால், இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் டேஸ்ட்டு பண்ணி பாருங்கள். அப்புறம் எல்லாத்துக்குமே சைட் டிஷ்ஷாக இதை மாதிரி தான் நம்ம செய்கிறது மாதிரி இருக்கும். இந்த மாதத்தில் மீன்லாம் கொஞ்சம் கம்மியான விலைக்கு கிடைக்கும். இறால் ஊறுகாய் கூட நான் செஞ்ச வீடியோ போட்டிருக்கேன். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், பார்க்காதவங்க அதை பாருங்கள். இப்போ பாருங்கள், இதில் கருவேப்பிலை, மல்லிக்கீரை இதெல்லாம் சேர்த்துக்குவோம். நல்லா வாசமாக இருக்குன்னு நம்ம செய்கிற பக்கோடா. இப்போ இதில் ஒரு ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் காரம் இன்னும் கூட அதிகமாக சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், இதில் கரம் மசாலா, அதே மாதிரி ஒரு 2 ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துருக்கிறேன். ஜீரகம், பெருஞ்சீரகம் ரெண்டையுமே சேர்த்துக்கங்க. நல்ல வாசமாக இருக்கும். கையால் கசக்கி விட்டு அரை ஸ்பூன் அளவு ஜீரகம், அரை ஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம். ஒரு கப்பில், அதாவது 100 கிராம் உள்ள ஒரு கப்பில் ஒரு கப்பு அளவு கடலை மாவு, அரை கப்பு அளவு அரிசி மாவு. அதே மாதிரி நான் இதில் பெருங்காயத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. இதில் சோடாப்பு சேர்க்கவே சேர்க்காதீங்க. அதே மாதிரி இப்போ தண்ணி சேர்க்காதீங்க. வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியும் நம்ம இறாலில் இருக்கிற தண்ணியும் ஒன்றா கலந்துட்டு இது நல்லா நமக்கு கரெக்டான பக்குவத்தில் வந்துடும். இன்னும் கூட நீங்கள் அதிகமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா வெங்காயத்தை அதிகமாக சேர்த்துக்கங்க. கடையில் செய்கிற பக்கோடா மட்டும் நல்லா மொறு மொருண்டு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. நம்ம வீட்டில் செய்யும் போது அப்படி வரவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம்னா இப்போ இதே பக்குவத்தில் தான் நம்ம மாவு பிசையணும். தண்ணி ஊற்றாமல் மாவு பிசையணும். எந்த அளவுக்கு கடலை மாவு போடுறோமோ அதே அளவில் பாதி அளவு அரிசி மாவு சேர்க்கணும். இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி தெளித்து பிசைஞ்சிட்டாலோ இல்லைன்னா சோடாப்பு போட்டுட்டாலோ நமக்கு பகோடா மாதிரி கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வராது. நமக்கு சாஃப்டாக ஒரு பஜ்ஜி மாதிரி வந்துடும். இப்போ இந்த மாதிரி பிசைஞ்சி நம்ம சுட்டு எடுக்கும்போது இறாலோட வாசனை அதிகமாக இருக்கும். நமக்கு பகோடாவில் இறால் கலந்தது மாதிரியே இருக்காது, ஆனால் நல்ல வாசனையாக இருக்கும். பகோடா போடுறதையும் பாருங்கள், நம்ம கையால் பிடிச்சி விட்டது மாதிரி உருண்டை உருண்டையாக போடக்கூடாது. இப்போ இந்த கையில் 5 விரலில் நம்ம இந்த பகோடா மாவை எடுத்துட்டு இந்த மாதிரி போடணும். நான் எப்படி போடுறேனோ அதே மாதிரி பாருங்கள், அதே மாதிரி போடுங்க. இது ஒரு பக்கமாகவே போட்டுறக்கூடாது, 4 பக்கமாக நமக்கு அப்படியே உளுத்து விட்டது மாதிரி இந்த பகோடாவை போடணும். அப்போ தான் நமக்கு நல்லா மொறு மொருண்டு நல்லா டேஸ்ட்டாக நல்லா நமக்கு பகோடா சாப்பிட்லாம். எண்ணெயில் இந்த பகோடாவை போட்டுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி கரண்டியை வச்சு திருப்பியே விடாதீங்க. லேசாக நமக்கு செவந்து வரும்போது தான் நம்ம இதை மாதிரி திருப்பி விடணும். அப்போ தான் நமக்கு மொறு மொறுன்னு இருக்கும். ஃபஸ்ட்டு எடுத்த உடனேயே நம்ம திருப்பி விட்டோம்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிட்டு நமக்கு பகோடா மொறு மொருண்டே வராது. இப்போ பாருங்கள், பார்க்குறதுக்கு அப்படியே ஒரு பவுன் கலரில் இருக்குது. இதுதான் சரியான பக்குவம். இப்போ இதை விட நமக்கு மொருகலாக கலர் கூடவாக எடுத்தோம்னாக்கா அந்த சூட்லேயே இன்னும் கொஞ்சம் நமக்கு கலர் கூடவாக வந்துடும். ஒரு நார்மலாக இந்த மாதிரி ஒரு கோல்டன் கலரில் நம்ம எடுத்தோம்னா இருக்க இருக்க பகோடா கலர் நமக்கு நல்லா உங்களுக்கு டார்க் கலராக வந்துடும். இப்போ அடுத்ததையும் உங்களுக்கு நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி மாவை எடுத்து 5 விரலில் இப்படி நுனியில் வச்சுட்டு இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மாவை போடுங்க. இதை நம்ம சுட்டு எடுத்து ஒரு ஏர்டைட் பாக்ஸில் அப்படியே வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டிங்கன்னா 2 நாள் 3 நாளைக்கு நம்ம சைட் டிஷ்ஷாக இதை தொட்டுக்கலாம், கெட்டே போகாது. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்படியே ஒரு லைக் கொடுத்தீங்கனாக்கா பக்கத்தில் ஹைப் அப்படிங்கிற ஆப்ஷன் காமிக்கும். அதை தொட்டிங்கனாக்கா நீங்கள் எனக்கு மார்க் கொடுக்கலாம். நீங்கள் கொடுக்குற அந்த மார்க்கை வச்சுட்டு என்னோடய வீடியோ இன்னொரு 10 பேருக்கு யூடியூப் கொண்டு போய் சேர்க்கும். அதனால தான் நீங்கள் லைக்கு கொடுக்குன்னு மார்க்கு கொடுக்குன்னு அப்படின்னு ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறது. இப்போ பாருங்கள், பகோடா மொறு மொருண்டு எப்படி இருக்குதுன்னு. என்னோட இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?